லைவ் இதாகுது, ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அந்த அரை மணி நேரத்துலேயே செல்லு சூடாகி விட்டது. சரிங்க சகோதரி, கொஞ்சம் வேலை உள்ளது. ஓகே செல்வானந்தம், பாருங்க பாருங்க. அப்புறம் சங்கர் குமார் வந்திருக்காங்க நீண்ட இழுவைக்கு பிறகு. வாங்க வணக்கம். சங்கர் பிரதர் வருக வணக்கம். நீங்கள் லைவ் போடலைன்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். அடே எங்கள் அப்பா, லைவ் போட்டால் மட்டும் நீ வந்து பேசிப்பிடுற. வந்தேன்னு வச்சுக்க மண்டையில் ஓங்கி நங்கு நங்குன்னு கொட்டிட்டு முடியாந்துருன்னு சொல்லிவிட்டேன். எதுக்கு விடுதலை சகோதரி? அதுவா, இன்னையிலேருந்து யூடியூபுக்கு விடுதலை. யூடியூப்லேருந்து விடை விடுதலை கொடுங்கள். விடை கொடு விடை கொடு விடை கொடு அன்பே, அந்த மாதிரி. லைக்கா லைக்கா முக்கியம். சங்கர் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? ஒருவேளை என் மேலே எதுவும் த கோவமா? உங்கள் மேலே எனக்கு என்ன கோவம்? என் ஃபோனு மேலே தான் கோவம். எனக்கு இந்த ஃபோனை யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் ஓவராக வருது. எதுக்கு விடுதலைன்னு சொல்லாம சொல்லவே இல்லை. நீங்கள் சொல்லுங்கள். ஹெட்லைனே போட்டிருக்கேனே, இன்று முதல் யூடியூப்லேருந்து எனக்கு விடுதலை கொடுங்கள் அப்படின்னு. ஃபோனு ரொம்ப மக்கர் பண்ணுது. இந்த ஃபோனை கையில் வச்சிருக்க வச்சிருக்க தலை வலிக்குது, அப்புறம் என்ன கண்ணு வலிக்குது, கையெல்லாம் சூடாயிருது. அதனால இன்றைக்கி லைவை போட்டு எல்லார்ட்டையும் பேசிட்டு யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். பதினஞ்சு பேர் இருக்காங்கக்கா. இப்போ அக்கா அவங்க இருப்பாங்க. பதினஞ்சு பேர் மெசேஜ் பண்ண போகிறாங்க. பழனி சாப்பிட்டீங்களா? சங்கர்குமார் எப்படி இருக்குது? வேலையெல்லாம் எப்படி போகுது? ரெடிமேடு சென்டர் வச்சுருக்கீங்களா இல்லை எப்படி கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கீங்களா? என்னக்கா எதுக்கு விடுதலை? வாங்க சரண், வாங்க வாங்க வணக்கம். என்ன சோறு என்ன குழம்பு? நல்லா இருக்கீங்களா? சட் சட் என்ன சாப்பிட்டீங்களா நீங்கள் அக்கா? சாப்பிட்டாச்சு, தோசை சாம்பார். என்னாச்சு ராஜி அக்கா? என்னோடய ஃபோனை ரொம்ப மக்கர் பண்ணுது சரண், ஹீட் ஆகுது, லைவே போட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. அதனால நேற்று வரும்போதே அவங்க ஒரு இடத்துல காமிச்சேன் மொபைலை, இந்த கண்டிஷனில் இந்த ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் ஹீட் ஆகுது, அது உடஞ்சிருச்சு, டிஸ்பிளே மாற்றி உடஞ்சிருச்சு, இனிமேல் இது யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா ஃபோனை மாற்றுங்க, யூடியூப் ஏன் குறைய சொல்கிறீங்க? ம் ஃபோனை மாற்றவா? மாற்றிட்டா போச்சு. எஸ்டிகே ஃபேமிலி வாங்க வணக்கம் வருக. எப்படி இருக்கீங்க? என்ன சோறு என்ன குழம்பு? பழனி ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் என்ன ஒரு நலமா? என்ன சோறு என்ன குழம்பு? ஐயோ கடவுளே. பிஸ்தா ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் என்ன சோறு என்ன குழம்பு? வேலை சேனல் சங்கர்ஸ் நீங்களே சேனல் ரெண்டு முப்பது பிஎம் சங்கர் தென்னிலை வாங்க. வேலவன் வருக வருக வணக்கம். நீங்கள் சரி பண்ண வேண்டியது உங்கள் ஃபோனை யூடியூப்பை விட்டு போக அல்ல. அது எனக்கு தெரியும். என்னால் சரி பண்ண முடியலை. ஃபோனை சரி பண்ணி பண்ணி பார்த்தேன், முடியலை, வாங்குற நிலமையில இல்லை. அதனால் யூடியூப்பை விட்டு கிளம்பலாம்னு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ராஜிகா எப்படி இருக்கீங்க? நல்லாமா? வீட்டில் என்ன சோறு குழம்பு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன் சாம்பார் சட்னின்னு. கடவுளே. வணக்கம் பிரகாஷ் ப்ரோ சொல்லியிருக்காங்க சங்கர். சேனல் இனிய மதிய வணக்கம். ம் ஓகே, உங்களுக்கும் மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். என்ன சோறு என்ன குழம்பு? வணக்கம் தோழி. ஆறாவது லைக் டன். ஓகே thank you. வாங்க அப்புக்குட்டி. ராஜமாதா புது ஃபோன் நான் வேணால் வாங்கி தரட்டா? வேணாம் வேணாம், புது ஃபோன் வேண்டாம், எனக்கு ஹெல்த்து சரியில்லை, நான் வந்து ஃபோனே யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வேலவன் வாங்க வணக்கம் சொல்கிறாங்க. பிரகாஷ் ப்ரோ ரெண்டு முப்பது தான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க. சேனலை செவன்த் லைக். வாங்க வேலன் வேலவன் வருக வருக, உங்கள் வரவு நல்வரவு ஆகுக. விடுதலையா? புரியவில்லை தோழி. விடுதலை விடுதலை விடுதலைன்னா யூடியூப்பை விட்டு கிளம்புறேன், அதான் விடுதலை. ஹாய் உழவு பழகு பிறகு சொல்லியிருக்காங்க. நகுல் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன சோறு என்ன குழம்பு? யாருமே சொல்லலை. சரண் தோழா வாங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் மெசேஜ். இனிமேல் யாருமே மெசேஜ் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். என்னடா அது பதினெட்டு பேர் இருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு என்ன விடுதலை கொடுக்கறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்க? இன்னையிலேருந்து நான் யூடியூப்லேருந்து விடுதலை வாங்கிக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி என்னமோ பதினெட்டு பேர் இருபது பேர்லாம் கண்ணுக்கு காட்டுது. சூப்பர் சங்கர்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஒரு மெசேஜ் ஹெல்டு. அதில் வந்து என்னது, ஐயோ ஹெல்டு மெசேஜ் பண்ணாலே என் மெசேஜ் ஃபோனில் படிக்க முடியாதுன்னு தெரியும். இன்னும் இன்று என்ன ஸ்பெஷல் இன்னும் தெரியவில்லை சரண் சொல்கிறாங்க. என்ன விடுதலைன்னா அப்படின்னு சிரிக்கிறாங்க. அப்புறம்.